ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் நாம் சகல செல்வங்களும் பெற்று மகாலட்சுமி அருளும் பெற்று சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருளும் மகாலட்சுமி அருளும் கிடைக்கப் பெறுக. மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாள் என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம். விஷ்ணு காமதேனுவை படைக்க எண்ணினார். ஒரு முறை பசுவை வரவழைத்து அதை காமதேனுவாக மாற்ற எண்ணி அனைத்து தேவர்களையும் அழைத்து அதன் உடலில் சென்று அமருமாறு கூறினார். அவர் கேட்டுக்கொண்டதின் பேரில் இணங்கி அனைத்து தேவர்களும் பசுவின் உடலில் சென்று அமர்ந்தனர். தாமதமாக வந்த லட்சுமி தேவிக்கு பசுவின் உடலில் இடம் கிடைக்கவில்லை. அதனால் பசுவின் உடலில் தான் அமர வேண்டும் என்று தீர்மானித்து விட்டதால் காலியாக இருந்த அதன் ஆசன வாயில் சென்று அமர்ந்து கொண்டாள் மகாலட்சுமி. அந்த பசு காமதேவனாக மாறியது. அந்த பசு மூத்திரம் பெய்யும் போது லட்சுமி தேவியின் உடலை தழுவிக்கொண்டே வருவதால் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்கினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்று ஐதீகம். நெல்லிக்கனி இருக்கும் இடத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிகிறாள். பெண்களின் நெற்றியிலும் வடிகிலும் இட்டுக்கொள்ளும் மஞ்சள் குங்குமம் பெண்களின் சௌபாக்கிய சின்னமாக விளங்குகிறது. குங்குமத்துடன் விளங்கும் பெண்களை மகாலட்சுமி மாதிரி இருப்பாள் என்று சொல்லுவது நமது கலாச்ச கலாச்சாரம். துளசி செடியில் மற்றும் லட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். சாமந்திப்பூ, தாழம்பூ, தாமரை மலர் கொண்டும் லட்சுமியை அர்ச்சரிக்கலாம், அதிலும் வாசம் செய்கிறாள். வில்வ மரத்தை வலம் வந்து வழிபடுவது மூலம் லட்சுமியை வலம் வந்து வணங்குவதற்கு சமமாகும். உள்ளங்கையில் லட்சுமி உள்ளார் என்று எல்லோருக்கும் தெரியும். காலை எழுந்தவுடன் கையை பார்க்க வேண்டும். கையை நம்பிதான் நம் வாழ்க்கையே ஓடிக்கொண்டிருக்கிறது. கையால் உழைத்தால்தான் தனலட்சுமி குடிகொண்டு நம் இல்லத்தில் இருப்பாள். கை என்றாலே சக்தி என்று பொருள். அவர் பெரிய கை உள்ள உள்ளவராக இருந்தால் லட்சுமி செல்வம் உடையவராக கருதப்படுகின்றனர். விளக்கின்றி எந்த பூஜையும் நடப்பதில்லை. எல்லா தெய்வங்களும் விளக்கொளியில் வழிபடலாம் என்று வள்ளலார் அருட்பெருஞ்சோதியாக ஆண்டவனை கண்டார். எல்லா தெய்வங்களுக்கும் விளக்கில் இருப்பினும் விளக்க லட்சுமியாக கருதுவது நம் மரபு மட்டும்தான். யானையின் மந்தகம், தாம்பூலம், கோமியம், கன்னிப்பெண்கள் உள்ளங்கை, பசுமாட்டின் கால் தூசு, வேள்வி புகை, சங்கு, நெல்லி மரம், தர்ம சிந்தனை உடையவர்களின் உள்ளம், வெள்ளை மாடப்புறாக்கள் வாழும் இடங்களில் லட்சுமி குடியிருப்பாள். கலகமில்லாத மகளிர் வாழும் இடங்களில் குடியிருப்பாள். தானிய குவியல்கள், அரிசி குவியல்கள், பணி உடையவர்களின் மனதில் குடியிருப்பாள். இனிமையாக பேசுபவர்கள், பகிர்ந்து வாழும் தன்மை உடையவர்கள், நாவடக்கம் உள்ளவர்களிடம் குடியிருப்பாள். மார்பா தேவர்கள் தேவா என்று திருமாலை அழைப்பார்கள். திருமாலின் மார்பில் உரைகின்றாள். அதனில்தான் திருவுரை மார்பன் என்று சீனிவாசன் பெருமாளை சொல்லுவார்கள். திருமாலுக்கு பெயர் திருமகளின் அருளை பெற்ற திருமாலையும் வழிபட வேண்டும். திருமாலை விடுத்து திருமகளை மட்டும் வணங்கக்கூடாது. திருமகளாக புருஷாகாரம் என்பர். அடியவர்க்கு அருள் புரியும்படி திருமாலை தூண்டுபவள் திருமகள் மட்டுமே. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. லட்சுமி கடாட்சம் எல்லா இடங்களிலும் பெருக, லட்சுமி அருள் பெருக, அனைவர் வீட்டிலும் செல்வம் செழிக்க, அப்பன் அருளும் லட்சுமி தேவியின் அருளும் அனைவருக்கும் கிடைக்க பெறுக. ஓம் முருகா சரணம். சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருளும் மகாலட்சுமி அருளும் அனைவருக்கும் கிடைக்க பெற்று வாழ்வாங்கு வாழ்க. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அரோகரா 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 அரோகரா.